இங்க பாருங்க, சிவனோட சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு நல்லா காலமானோட சூப்பரா நிக்கிறாருங்க. மேல பாருங்க.
ஏங்க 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 ஏங்க.
ஹலோ நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிலை தயாரிக்கிறதுக்கு தான் வந்துக்கிறோம். இந்த இடம் வந்து எங்க இருக்குது பார்த்தீங்கன்னா ராசிபுரத்துல சேந்தமங்கலம் பெரிய ரோடு கட்டார இடத்துல தான் இருக்கிறோம். ராசி ஸ்கூல் ஆப்போசிட்ல இருக்குது. இந்த இடத்து பேர் என்னன்னா ஸ்ரீ செல்வகணபதி சிலை தயாரிக்கிற இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய நிறைய கெமிக்கல் எல்லாமே செய்கிறாங்க. அவங்க சொந்த தொழிலை தொழிலே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, வாட்டர் புக்ஸ் எல்லாமே சொந்த மோல்டு எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வெரைட்டிலாம் சிலை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா சூலாயுதத்தில் வந்து கத்தி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. இது சிங்கத்தோட வாய் பொளந்துட்டு நல்லா லுக்கா இருக்கிறாரு பார்க்கறதுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை இருக்குது. விநாயகர் பார்த்தீங்கன்னா போருக்கு போகிற மாதிரி ரெடியாக நிற்கிறாரு. மாடோட செம்மையா நிற்கிறாங்க ரெண்டு பேரும். மாடு ஒரு பக்கம், யானை ஒரு பக்கம் இருக்குது. விநாயகரோட ஃப்ரெண்டு இருக்காரு ஒருத்தர். இங்க பாருங்க, விநாயகரோட ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டுமே இங்க இருக்காரு. இங்கேயும் ஒருத்தர் இருக்காரு, மூசிவாங்க இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா பச்சை கலர் சூப்பரா இருக்காரு. சின்னதா சூப்பரா கியூட்டா இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா இவர் பாருங்க, கையில வந்து பாம்பு பிடிச்சிட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்காரு. கூட சிலை வந்து உட்காந்துருக்காரு மேல கூட. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மாடு போட்டு உட்காந்துருக்காரு. பிள்ளையார் வந்து கால் போட்டு தாராளமா தாராளமா உட்காந்துருக்காப்புல. இங்க பாத்தீங்கன்னா என்ன கம்பீரமான லுக்கு பாத்துக்கோங்க. சிலை பாத்தீங்கன்னா மூஞ்சி பிரம்மாண்டமா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, அன்னப்பறவை உட்காந்துருக்காப்புல. இங்க பாருங்க, கீழே அதே மாதிரி மாடு இருக்காரு. பாத்தீங்கன்னா மேல பாருங்க, பெருமாள் இருக்கிறாரு. லுக்கா உட்காந்துருக்காங்க. செம்மையா கியூட்டா இருக்கிறாங்க பாக்குறதுக்கு. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்காங்க. இங்க பாருங்க, ஆஞ்சநேயர் பாருங்க, இப்ப நம்ம ஐயாவை தூக்கிட்டு உட்காந்துருக்காரு. கீழே உட்காந்துட்டு இருக்காரு, ஜம்முன்னு மேல உட்காந்துருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா மாடு போட்டு கத்தி போட்டு ரெண்டு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. மாடு பாருங்க, செம்ம லுக்கா இருக்காரு ரெண்டு பக்கம் பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒட்டுக்கா இருக்காருங்க. பாத்தீங்கன்னா கீழே வந்து ஜம்முன்னு மயில உட்காந்துருக்காரு. எப்படி பாத்தீங்கன்னா கீழே வந்து ஆசீர்வாதம் பண்றாரு தம்பி, மேல வந்து பாக்குறாரு. சிலை வந்து விநாயகர் இருக்காரு. கீழே இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு சிங்கம் இருக்குதுங்க. மூணு சிங்கத்தை கூட்டு வந்துட்டாரு வர மாதிரி கூடயே. இங்க பாத்தீங்கன்னா வாய் திறக்கிற மாதிரி பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்குதுங்க. யாரும் பயந்துக்காதீங்க, சிங்கம் தான். இங்க பாருங்க, கீழே குமிஞ்சிட்டு நம்ம பாத்துட்டு இருக்கிறாரு. இவர் யாருன்னு தெரியலைங்க. இவர் வந்து ஓனர்கிட்ட கேட்டா தெரிஞ்சிடும் இவர் யாருன்னு. ரெண்டு பக்கமும் சிங்கம் இருக்குதுங்க இவர் சைட்ல. இங்க பாருங்க, ரெண்டு பக்கம் வந்து வாய் திறந்துட்டு இருக்கிறாப்புல. இவரு பாருங்க, கழுகு கப்பல் மாதிரிங்க. பாக்கிறதுக்கு செம்ம லுக்கா இருக்காரு. தெரியுது அப்படிங்களா? கப்பல்ல போறாரு இவர். வந்து கப்பல்லே வந்துருவாரு. வரும்போதே தண்ணி மட்டும் நம்ம ஊத்தினா போதும், கப்பல்லே ஜம்முன்னு வருவாரு. எப்படி கையில வந்து ஜாலியா உட்கார்ந்துருக்காப்புல. இவரு பாருங்க, கிருஷ்ணன் இருக்காரு மேல. அவரோட வாகனத்தோட பாம்போட உட்காந்துருக்காப்புல. இது கூடிய சிங்கத்தோட உட்காந்துருக்காப்புல விநாயகர் கூட. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குதுங்க பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, கழுகோட கழுகு பாம்பு ரெண்டுமே இருக்குது. பாருங்க, இங்க நீட்டாங்க கழுகு பாம்போட பாருங்க, செம்மையா பாக்குறது உட்காந்துருக்காப்புல. பயங்கரமா இருக்காப்புல பாக்குறதுக்கு.
பயங்கர லுக்கா இருக்காப்புல. இங்கே அதே மாதிரி தான் இருக்காப்புல. சிங்கம், எலி, அப்புறமேட்டு மாடு. பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக உட்காந்துருக்காப்புல. மேலே சொன்னா நம்ப மாட்டீங்க, ரெண்டு மாடலும் உட்காந்துருக்காப்புல. இங்க பாருங்க, பார்க்கறதுக்கு சும்மா செம்ம லுக்கா இருக்காப்புல. இங்க பாத்தீங்கன்னா அன்னப்பறவையோட செம்மையா இருக்காப்புல உட்காந்துக்கிட்டு வாகனத்துல பல்கா இருக்காருங்க. பார்க்கறதுக்கு சூப்பரா லுக்கா இருக்காரு, பிரம்மாண்டமா உட்காந்துருக்காப்புல. நேர்லயே பிள்ளையார் வந்து காட்சி தந்த மாதிரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு.
விநாயகர் இருக்காரு, கொடி அங்கே அப்பா இருக்காரு பாருங்க. ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருக்காங்க. ஃபேஸ் பாருங்க, பம்பாய் மாலை நல்லா லுக்காக இருக்குது. சிவலிங்கம் முதல்ல பாருங்க, ஃபேஸை கொண்டு வந்துட்டாங்க இந்த டைமு. ஃபேஸ் மாதிரி இருக்குது பாருங்க, சிவலிங்கம் மாதிரில ஃபேஸ் இருக்குது பாருங்க. கூடிய லிங்கமும் ஒட்டுக்கா இருக்க மாதிரி இருக்குது. இது பாருங்க நல்லா லுக்கா சோஃபாவில் உட்காந்துருக்க மாதிரி, பம்பாயில் உட்காந்துருக்க மாதிரி அந்த மாதிரி நல்லா மாடலாக இருக்குது, லுக்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாம்பு, எலி, சிங்கம், விநாயகர் மூணு பேரும் ஒட்டுக்கா இருக்காங்க. ஃபேஸ் பாருங்க, நல்லா மும்பை மல்ல மாதிரி நல்லா கெத்தாக இருக்குது. இங்கே பாருங்க, பாம்பு வால் பாருங்க, எங்கே பிடிச்ச பாம்பு வால். இது பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை, ஒரு பக்கம் ஆஞ்சநேயர் இருக்காரு, ரெண்டு பேர் இருக்காங்க. அன்னப்பறவை பாருங்க, ஆஞ்சநேயர் பாருங்க, ஆஞ்சநேயர் இந்த பக்கம் நல்லா லுக்காக இருக்காரு. விநாயகர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்காரு விநாயகர்.
ஸோ நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டோட்டல் குடும்பமே இங்கே தான் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அப்பா அம்மா. இங்கே பார்த்தீங்கன்னா நந்தி இருக்கிறப்பல, இங்கே யானை இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கம் மாடு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் குடும்பமே உட்காந்து பிள்ளையார் ஜம்மன்னு இருக்காரு பாருங்க. இங்கே சூப்பராக இருக்கிறாரு. லுக்கே பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்குது. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, சிவனோட சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு நல்லா காளை மாடோட சூப்பராக நிற்கிறாருங்க. மேலே பாருங்க, ஆயுதம் பாருங்க, மேலே செம்ம லுக்காக இருக்காரு. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகர் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காரு. எதுல உட்காந்துருக்காரு பார்த்தீங்கன்னா மானு. இந்த பக்கம் பாருங்க, யானை இருக்காரு. யானையோட பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அன்னப்பறவை பாருங்க, லுக்கா இருக்கிறாங்க. அன்னப்பறவையோட உட்காந்துருக்காரு. இங்க பாருங்க, கையில லட்டுலாம் வச்சிருக்காரு. இங்க பாருங்க, மேல பாருங்க, அஞ்சு சாமி இருக்காங்க மேல. கிரீடத்தோட பாத்தீங்கன்னா மேல பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இங்க பாருங்க, நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது இங்க இந்த கடையில, நம்ம அண்ணன் கடையில. வாங்க, அப்படியே ஒவ்வொன்றா லைனா பாருங்க. இங்கேயும் பாருங்க, கற்பகநாதர் கூட வந்து தம்பி இருக்காரு, சோபால உட்காந்துருக்காங்க. பாருங்க, அண்ணன் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. பார்க்கலாம், லைனா பார்க்கலாம். வீடியோ வரும் பாருங்க.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்த நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் தேரச்சி முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை புந்தியில் வைத்தே போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வை.
ஸோ கைஸ், இதே மாதிரி நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்துட்டே இருக்கும், தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம் விநாயகர் சிலை பற்றியே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்னைக்கு வேணும். ஒரு அடி முதல் பத்து அடி வரையும் இங்கே செஞ்சுட்டு இருக்கிறாங்க சிலை. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சொந்த மோல்டு எல்லாம் சொந்த வாட்டர் பெயிண்ட் தான், எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. ஓகேங்களா? தண்ணியில் பட்டாலும் கரைஞ்சிரும்.